ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மனதின் ஓசையில கேட்க போற கதையோட பேரு நம்பிக்கை. கார்த்திக் ஒரு நாள் தன்னோட காரை எடுத்துக்கிட்டு நகரத்தை விட்டு வெளியில போனாரு. ஒரு குறிப்பிட்ட இடத்த கண்டுபிடிக்கிறதுக்காக தன்னோட மேப்பை எடுத்து பார்த்தாரு. அப்போ கார் தப்பா போய் ஒரு சேத்து பள்ளத்துல விழுந்துருச்சு. காருக்கு ஒன்னும் சேதமில்லைனாலும் காருடைய சக்கரம் சேத்துல நல்லா சிக்கிக்கிச்சு. வெளியே எடுக்கவும் முடியல. கார்த்திக் பக்கத்துல இருந்த பண்ணைக்கு போய் உதவி கேட்டாரு. வெளியில வந்த ஒரு விவசாயி காரை பார்த்துட்டு, இதை என்னோட மணி ரொம்ப ஈஸியா செஞ்சிருவான் அப்படின்னு சொன்னாரு. பக்கத்துல கட்டியிருந்த அவரோட கோவேறு கழுதைய காமிச்சாரு. கோவேறு கழுத பேருதான் மணி. கார்த்திக்கு நம்பிக்கையே இல்ல. இருந்தாலும் வேற வழியும் இல்ல. விவசாயி தன்னோட கோவேறு கழுதைய கூட்டிட்டு வந்தாரு. அந்த காருக்கு முன்னாடி அதை கட்டினாரு. இப்போ விவசாயி, சுப்பு நல்லா இழு, ஜாக்கி நல்லா இழு, அப்பு நல்லா இழு அப்படின்னு திரும்ப திரும்ப கத்தினாரு. கடைசியா மணி வேகமா இழு அப்படின்னு கத்தினாரு. அந்த கோவேறு கழுத காரை ஒரே இழுப்புல வெளியில கொண்டு வந்துருச்சு. கார்த்திக்கு ஒரே ஆச்சரியம். அந்த விவசாயிக்கு நன்றி சொன்னாரு. ஆனாலும் கார்த்திக்கு இன்னும் அந்த விஷயம் புரியல. விவசாயிய பார்த்து கேட்டாரு, முதல்ல வேற ஏதேதோ பேரை சொல்லி இழுக்க சொன்னீங்க, கடைசியா மணியோட பேரை சொல்லி இழுக்க சொன்னீங்களே ஏன் அப்படின்னு கேட்டாரு. விவசாயி சிரிச்சுக்கிட்டே, என்னோட மணிக்கு கண்ணு தெரியாது, இன்னும் பல பேரு தன்னோட சேர்ந்து இந்த காரை இழுக்கிறாங்க அப்படின்னு அவனை நம்ப வைக்கிறதுக்காக தான் இப்படி வேற வேற பேர்களை சொன்னேன். இன்னும் சில பேர் அவனோட சேர்ந்து இழுக்கிறாங்க அப்படின்னு அவன் நம்பினதுனாலதான் அந்த காரை வெளியே இழுக்க முடிஞ்சுது அப்படின்னு சொன்னாரு. இந்த கதை மூலமா என்ன தெரிஞ்சுது? வார்த்தைகளுக்கு நிறைய பலம் இருக்கு. நம்பிக்கையூற்ற நேர்மறையான வார்த்தைகளால எதையுமே சாதிக்க முடியும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? மறக்காம ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு வேற ஒரு கதையோட உங்களை வந்து மீட் பண்றேன்.